பாஜகவுடைய மாநில தலைவர் Annamalai அவர்களை அந்த மாநில தலைவர் பதவியிலிருந்து மாத்த போறாங்க. கடந்த ஒரு வருஷத்துக்கு மேல அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான அந்த ஒரு மோதல் மிகப்பெரிய அளவுல நடந்துகிட்டே தான் இருந்தது. அதிமுகவில் எஸ்பி வேலுமணிக்கும் இபிஎஸ்க்குமே வந்து சண்டை போயிட்டு இருக்குங்க, அதனால தான் வந்து அவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் இருக்கும்போது தான் அக்கா Tamilisai soundararajan அவர்கள் நேற்று மாலை அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல அவங்க கிட்ட வந்து பல கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதுல என்னென்ன விஷயம்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்கன்னா, Annamalai அவர்களை நீங்க மாநில தலைவராக போட்டதுல இருந்து கட்சி வளர்ந்தது, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனா தேர்தலுன்னு வரும்போது ஒரு சில கட்சிகளோட ஒத்துழைச்சு தான் போகணுமே தவிர நான் தான் தன்னிச்சையாக தான் நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடாது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு விஷயத்தை நீங்க இன்னைக்கு சொல்லிட்டு அடுத்த வருஷம் நீங்க மாத்தி பேசுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அரசியல் சூழல், அதுக்காக நீங்க மாத்தி பேசுறீங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். நீங்க சொல்லியே பத்து நாள் கூட முடியல, பத்து நாளுக்கு முன்பு ஒரு பேச்சு, தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்பு ஒரு பேச்சு, ரிசல்ட் வந்த பிறகு ஒரு பேச்சு, நேற்று ஒரு பேச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பாஜக கூட யார் யாரெல்லாம் கூட்டணி வச்சாங்களோ எல்லாரும் முட்டு சந்தில நிக்கிறாங்க. இதுதான் வந்து Annamalai அவர்கள் செய்த சாதனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒரு ஒரு விமர்சனமாவே வந்து வச்சுட்டு வராங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கிட்ட இது குறித்து கேள்வி கேட்கும் போது அவர் வந்து, அனைவருக்கும் வணக்கம். பாஜகவுடைய மாநில தலைவர் Annamalai அவர்களை அந்த மாநில தலைவர் பதவியிலிருந்து மாத்த போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வெளியே வருது. Annamalai அவர்கள் அந்த பதவியிலிருந்து மாத்தினா அடுத்த மாநில தலைவர் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, உண்மையாவே Annamalai அவர்களை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்ற போறாங்களா அல்லது இது ஒரு புரளியா அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்ப்போம். கடந்த ஒரு வருஷத்துக்கு மேல அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான அந்த ஒரு மோதல் மிகப்பெரிய அளவுல நடந்துகிட்டே தான் இருந்தது. Annamalai அவர்கள் அதிமுக மீது ஒரு விமர்சனம் வைக்க, அதற்கு பதிலுக்கு அதிமுகவிலிருந்து அவங்களும் ஒரு விமர்சனம் ஒன்று வைப்பாங்க. இந்த ஒரு மோதல் தான் வந்து இந்த ஒரு கூட்டணி முறிவுக்கான காரணம் அப்படின்றதையும் பாஜகவில் இருக்கக்கூடிய பல தலைவர்களே வந்து பேசிட்டு இருந்தாங்க மறைமுகமாக. இப்போ அது அப்படியே உண்மை, இதுதான் இதுக்கு காரணம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணும் விதமாக அக்கா Tamilisai soundararajan அவர்கள் நேற்று பகிரங்கமாக ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அக்கா Tamilisai soundararajan அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பேசணும்ல, அதுக்கு முன்னாடி எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் அது என்ன அப்படின்றத பார்த்துட்டு அடுத்து இது உள்ள வருவோம். எஸ்பி வேலுமணி அவர்கள் என்ன பிரஸ் மீட்ல பேசியிருந்தாருன்னா, அதிமுகவும் பாஜகவும் இந்த தேர்தலில் தோத்ததற்கு ஒரு முக்கிய காரணம் கிட்டத்தட்ட கூட்டணி வந்து நாங்கள் அவங்க கூட அமைக்காதது அப்படின்றத எஸ்பி வேலுமணி அவர்கள் இன்டைரக்டா மீன் பண்ணி சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, பாஜகவில் மாநில தலைவர் பதவியில Tamilisai soundararajan அவர்கள் இருந்த வரைக்கும் எங்களுக்கு கூட்டணியில எந்த பிரச்சனையும் கிடையாது. எல் முருகன் அவர்கள் அந்த பதவியில இருக்கும் போதும் எங்களுக்கு கூட்டணியில எந்த ஒரு பிரச்சனையும் வரல.
பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த பதவியில் இருக்கும் போதும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல. ஆனா Annamalai அவர்கள் அந்த பதவியில வந்த பிறகுதான் எங்களுடைய கூட்டணி முறிவு ஏற்பட்டது அப்படின்றத எஸ்பி வேலுமணி அவர்கள் மிக தெளிவாக அந்த ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. எஸ்பி வேலுமணி இந்த ஒரு விஷயத்த சொன்ன பிறகு Annamalai வந்து அவர் தரப்புல இருந்து அவர் ஒரு பிரஸ் மீட்ல அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, அதிமுகவில் எஸ்பி வேலுமணிக்கும் இபிஎஸ்க்குமே வந்து சண்டை போயிட்டு இருக்குங்க, அதனால தான் வந்து அவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி Annamalai அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இதுக்கு அதிமுக தரப்பினர் வந்து நேற்றைய நாள் முதல் ஒரு பெரிய ஒரு விமர்சனத்தை Annamalai மீது வச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதெல்லாம் இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த மாநில தலைவர் பதவி வந்து இதுக்கப்புறம் கையில் இருக்குதான்றதை பாருங்க அப்படின்ற மாதிரி அதிமுகவினரும் வந்து Annamalai மீது விமர்சனத்தை வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இருக்கும்போது தான் அக்கா Tamilisai soundararajan அவர்கள் நேற்று மாலை அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க கிட்ட வந்து பல கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதில் என்னென்ன விஷயம்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் ஆளுநர் பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு இந்த தேர்தலில் நின்னீங்க, தேர்தலில் நின்னும் வந்து உங்களுக்கு வாக்குகள் கிடைக்கலையே அப்படின்ற கேட்டதுக்கு அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சேவை பண்ணணும், மக்களுக்காக சேவை பண்ணணும், இந்த நாட்டு மக்களுக்காக நான் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்னுடைய இந்த ஒரு பதவியை நான் ரிசைன் பண்ணிட்டு நான் இந்த தேர்தலில் வந்து நான் போட்டியிட்டேன். நான் போட்டியிட்டு நான் ஜெயிச்சனோ தோத்தனோ அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. ஆனால் வந்து மக்கள் நிறைய பேரை வந்து நான் போய் நேரில் சந்திச்சிருக்கிறேன், அவங்களுடைய குறைகளை வந்து நான் கேட்டிருக்கிறேன். அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு இந்த தொகுதியிலேயே வந்து நான் ஒரு அலுவலகமும் ஒன்று திறந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏதோ வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருக்குறாங்க, மக்களுக்கு யாருக்கா ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணில் வந்து நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் அனுப்பலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம திமுக இணையதளவாசிகள் அவங்கள வந்து வச்சு செஞ்சிருக்கிறாங்க அக்கா Tamilisai soundararajan. என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டு மூன்று நாட்களாகவே தேர்தலுடைய ரிசல்ட் வந்ததுல இருந்து திமுக இணையதளவாசிகள் ஓரளவுக்கு விமர்சனம் வைக்கலாங்க. ஆனா இவங்க வைக்கக்கூடிய விமர்சனம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப பர்சனலா வைக்க ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் வந்து என்ன பரட்டை அப்படின்னு இவங்க சொல்றது, என்னுடைய ஃபேஸை வந்து இவங்க எடுத்து போட்டு அது ரொம்ப குண்டா இருக்கிற மாதிரி இவங்க மார்க் பண்ணி போடுறது, இது போன்ற விமர்சனங்கள்லாம் வந்து திமுக இணையதளவாசிகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அவங்களுக்கு எச்சரிக்கை விடுறேன், நான் இதெல்லாம் வந்து நிறுத்திக்கணும், இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் பாஜக தரப்புல இருந்து நீங்களும் பல விஷயங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாங்க, திமுக இணையதளவாசிகள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் இதுக்கப்புறம் அப்படின்றத. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு விஷயமும் சொல்றாங்க, திமுக என்னதான் நாற்பதுக்கு நாற்பது சீட்டு ஜெயிச்சா மட்டும் நீங்க என்னங்க போக போறீங்க, வழக்கம் போல நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நீங்க வெளிநடப்பு பண்ண தானே போறீங்க, நீங்க நாட்டு மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கிறீங்க இத்தனை ஆண்டு காலமா, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே பிரஸ் மீட்லேயே தான் வந்து இந்த ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, Annamalai அவர்களை பத்தி எஸ்பி வேலுமணி இது போன்ற ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க இது அப்படின்னு கேட்டதுக்கு எஸ்பி வேலுமணி அவர்களின் கருத்தில் நான் உடன்படுகிறேன். ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயம் முப்பத்தஞ்சு சீட்டு சீட்டுக்கு மேல வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்றத Tamilisai soundararajan அவர்கள் சொல்றாங்க. இது இன்டைரக்டா வந்து அவங்க என்ன மீன் பண்றாங்க அப்படின்னா, இந்த கூட்டணி முறிவுக்கு காரணம் Annamalai அவர்கள் அப்படின்றதையும் அவங்க இன்டைரக்டா மீன் பண்றாங்க. பிறகு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் அதிமுக கூட பாஜக கூட்டணி வைக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி வியூகம் இதெல்லாமே வந்து நாங்கள் யோசிக்கிறது மட்டும் கிடையாது, எங்களுக்கு தேசிய தலைமை இருக்கு, அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க இவங்க கூட கூட்டணி வைக்கலாமா வேணாமா அப்படின்றது. தேசிய தலைமை தான் இதற்கான முடிவை வந்து எடுக்கணும், இதுல நான் எதுவும் தலையிட முடியாது அப்படின்றத Tamilisai soundararajan அவர்கள் சொன்னாங்க. சரி, இவங்க இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க, Annamalai அவர்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்குறாங்க, எஸ்பி வேலுமணி அவர்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்குறாங்க. உண்மையாகவே இப்போ Annamalai அவர்களை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்ற போறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்ற போறாங்க. இதுக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய பல மூத்த நிர்வாகிகள்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் இந்த எலெக்ஷன்ல என்னதான் வந்து நல்ல ஓட் டிஃப்ரென்ஸ் வந்திருந்தாலும் நிறைய சீட்டு நாங்கள் வந்து ஜெயிப்போம் அப்படின்றத எதிர்பார்த்தோம். ஆனால் நான் நாங்கள் ஜெயிக்கலை. அதுக்கு காரணம் வந்து அதிமுக கூட இருந்து நாங்கள் கூட்டணி வைக்கலை, அங்கிருந்து நாங்கள் வெளியே வந்தது தான் அதுக்கு ஒரு முக்கிய காரணம். என்னால் அவங்க கெட்டாங்க, அவங்களால நாங்கள் கெட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் பாஜகவின் மாநில தலைவர் Annamalai அவர்களே எல்லா விஷயத்தையுமே தன்னிச்சையா வந்து முடிவெடுக்கிறாரு, யார் கூடயும் வந்து கலந்தாலோசித்து ஒரு முடிவு வந்து அவர் எடுக்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள் அவங்களுக்குள்ள வந்து பேசிக்கிறாங்க இந்த ஒரு விஷயத்த. Annamalai அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, டெல்லி பயணம் நான் போறேன், நான் எதுக்காக போறேன்னா இங்க இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளை வந்து களை எடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்ற மாதிரி Annamalai அவர்கள் தெரிவிக்கிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இவங்க என்ன கம்ப்ளைண்ட் அங்க கொடுக்குறாங்கன்னா, Annamalai அவர்களை நீங்க மாநில தலைவராக போட்டதுல இருந்து கட்சி வளர்ந்தது, நாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனா தேர்தலுன்னு வரும்போது ஒரு சில கட்சிகளோட ஒத்துழைச்சு தான் போகணுமே தவிர நான் தான் தன்னிச்சையாக தான் நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடாது. அதனால மாநில தலைவருக்கு இதுக்கப்புறம் Annamalai அவர்கள் தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை பாஜக சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடியவர்கள் தேசிய தலைமைக்கு புகாரும் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வச்சு அப்படியே இந்த டாட்டெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா தெரிய வரும், நிச்சயம் பாஜகவின் மாநில தலைவர் Annamalai அவர்களை மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ அடுத்த மாநில தலைவர் யாரா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்தது. யாரா இருப்பாங்க, ஒருவேளை அக்கா Tamilisai soundararajan அவர்கள் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா வந்து மிக அரசியல் அனுபவம் மிக்க ஒரு நபர், ஆளுநராக இருந்திருக்கிறாங்க, அது இல்லாமல் பாஜக மாநில தலைவராகவே கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க, நல்ல அரசியல் முதிர்வு பெற்ற ஒரு அரசியல்வாதி. அதனால வந்து அவங்களுக்கு கொடுக்கறதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, Annamalai போன்ற ஒரு கேண்டிடேட்டுக்கு தான் வந்து திரும்ப மாநில தலைவர் கொடுப்பாங்க, ஒரு யங் கேண்டிடேட்டுக்கு, அப்போதான் கட்சியை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்றாங்க. இந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல அக்கா Tamilisai soundararajan கூடுதலா ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. என்னன்னா, திமுகவுக்கு எப்படி ஒரு வார் ரூம் இருக்கோ அந்த மாதிரி பாஜகவுக்கும் ஒரு வார் ரூம் இருக்கு.
பாஜகவில் வார் ரூம்ல இருக்கக்கூடிய நபர்கள் இஷ்டத்துக்கு கண்ணா பின்னா நீங்களும் பேசுறீங்க, முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னா உங்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா வேலையும் நான் பண்ணுவேன் அப்படின்றத Tamilisai soundararajan அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து மிக தெளிவாக தெரியுது, நிச்சயம் பாஜகவில் வந்து உட்கட்சி மோதல் பூசல் அப்படின்றது ஒன்று ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் Annamalai அவர்கள் பதவியில நீடிப்பாரா அல்லது பதவியிலிருந்து மாற்றப்படுவாரா அப்படின்ற மாதிரி பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் வருவோம். நாம் தமிழர் கட்சி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றாங்க. அந்த ஹேஷ்டேக் என்ன அப்படின்னா சில்லற பையன் Annamalai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றாங்க. tamil nadu முழுவதும் ட்ரெண்ட் ஆச்சு அந்த ஒரு ஹேஷ்டேக். ஏன் இந்த ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சுன்னா, நாலு நாள் முன்பு Annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல அண்ணன் Seeman அவர்களையும் விஜயலட்சுமி அவர்களையும் சேர்த்து வச்சு ரொம்ப பேசிட்டாரு. இது எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து பண்ண வேண்டிய ஒரு செயல் கிடையாது. ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல்வாதி இது போன்ற ஒரு செயலில் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்றத பலரும் வந்து சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களும் வந்து சொல்றாங்க, நீங்க Seeman மீது விமர்சனம் வைக்கணும்னா நீங்க பல விஷயங்கள்ல வந்து நீங்க விமர்சனம் வைக்கலாம், ஆனா ஒரு பர்சனல் இஷ்யூவை நீங்க எடுத்துட்டு வந்து விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய கீழ்த்தரத்தை தான் வந்து காட்டுது அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஒரு ஹேஷ்டேக்கையும் ஒன்று ட்ரெண்ட் பண்ணாங்க. இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ண பிறகு நேற்று ஒரு பிரஸ் மீட்ல Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அண்ணன் Seeman அவர்களை வந்து நான் பாராட்டுறேன். என்ன அப்படின்னா, இந்த ஒரு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தான் யாருக்கும் எந்த ஒரு பணமும் கொடுக்காம ரொம்ப நேர்மையாக இந்த ஒரு தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் அண்ணன் Seeman அவர்கள், இது வந்து பாராட்டுதலுக்குரியது அப்படின்ற மாதிரி Annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனா இதே Annamalai அவர்கள் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அண்ணன் Seeman அவர்களை பத்தி இன்னொன்னு ஒரு விஷயமும் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, எங்க நாம் தமிழர் கட்சியில ஒரு கட்சியாங்க, இந்த தேர்தல் ரிசல்ட் வரட்டோங்க, அந்த கட்சி இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு விஷயத்தை நீங்க இன்னைக்கு சொல்லிட்டு அடுத்த வருஷம் நீங்க மாத்தி பேசுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அரசியல் சூழல், அதுக்காக நீங்க மாத்தி பேசுறீங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். நீங்க சொல்லியே பத்து நாள் கூட முடியல, பத்து நாளுக்கு முன்பு ஒரு பேச்சு, தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்பு ஒரு பேச்சு, ரிசல்ட் வந்த பிறகு ஒரு பேச்சு, நேற்று ஒரு பேச்சு அப்படின்னா நீங்க வந்து என்னதான் வந்து நினைக்கிறீங்க, உங்களை வந்து புரிஞ்சிக்கவே முடியலையே, நீங்க எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க வந்து இதை ஒரு கேள்வியே கேட்கறாங்க. கடந்த நான்கு நாட்களாவே தமிழக அரசியல்ல பல திருப்பங்கள், பல மாற்றங்கள் வந்து நிகழ்ந்து வருகிறது. இதிலும் குறிப்பா இந்த ஒரு ரிசல்ட் வந்த பிறகு பாத்தீங்கன்னா பாஜக கூட யார் யாரெல்லாம் கூட்டணி வச்சாங்களோ எல்லாம் முட்டு சந்தில நிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க. இதுல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முதற்கொண்டு, பாரிவேந்தர் அவர்கள் முதற்கொண்டு, ஐஜேகே கட்சி அவர் வச்சிருக்கிறார் அவரு, அப்புறம் ஏசி சண்முகம் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், பாமகலாம் பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் அவங்களுக்கு டெபாசிட்டே கிடைக்கல, அந்த அளவுக்கு வந்து போயிடுச்சு அவங்களுக்கு அங்கீகாரம் வந்து போயிடுச்சு அந்த கட்சிக்கு. இதுக்கப்புறம் அந்த அளவுக்கு வந்து பாஜக கூட யார் யாரெல்லாம் கூட்டணி வச்சாங்களோ எல்லாரும் முட்டு சந்தில நிக்கிறாங்க. இதுதான் வந்து Annamalai அவர்கள் செய்த சாதனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒரு ஒரு விமர்சனமாவே வந்து வச்சுட்டு வராங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கிட்ட இது குறித்து கேள்வி கேட்கும் போது அவர் வந்து இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் அவ்வளவுதாங்க, அரசியல்னா இதுதாங்க அப்படின்ற மாதிரி அவர் மிக எளிதாக வந்து கடந்து போறாரு.
இதுக்கப்புறம் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நாற்பதுக்கு நாற்பது சீட்டு நாங்கள் வந்துட்டோம், எங்களுடைய ஆட்சி சிறப்பாக தான் இருக்கு, மக்கள் தான் வந்து இது இந்த மாதிரி குறைய சொல்றாங்க, இதை பண்றாங்க அதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு பல ஊடகவியலாளர்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு பேசுறாங்க. ஆனா மக்கள் எங்களுக்கு இன்னும் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கக்கூடிய பலர் இதை ஒரு விஷயமாவே வந்து நம்பிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்த கட்டமா பாஜக தமிழ்நாட்டு அரசியல்ல மாநில தலைவரை மாத்துவாங்களா மாட்டாங்களா, அடுத்தடுத்த அரசியல்ல என்ன நடக்க போகிறது. தினமும் பல சம்பவங்கள் அரசியல்ல வந்து மணிக்கு ஒரு மணி நேரம் மாறிக்கிட்டே இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது. நன்றி, வணக்கம்.